சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே இரணியூர் கடப்பான் கண்மாயில் ஊத்தாக்கூடை மீன்பிடி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை ஆகிய மாவட்டங்களில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஊத்தா கூடைகளுடன் கண்மாயில் இறங்கி போட்டி போட்டு மீன்களை பிடித்தனர். மேலும் கட்லா, கெண்டை, ரோகு, பாப்புலட்டு, சிலேபி உள்ளிட்ட மீன்களை கிராம மக்கள் பிடித்துச் சென்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திற்பரப்பு அருவியில் கோடை விடுமுறையை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். கோதையாற்றில் தண்ணீர் அதிகரித்ததால் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. இதனால் இங்கு வந்த சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்தனர். அருகில் உள்ள நீச்சல் குளம், சிறுவர் பூங்காவில் குழந்தைகளுடன் விளையாடினர்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே நடைபெற்ற கன்றுவிடும் திருவிழாவில் ஏராளமான இளம் கன்றுகள் துள்ளி குதித்து ஓடின. பள்ளக்கொல்லை கிராமத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு கன்றுவிடும் திருவிழா நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சுமார் முன்னூற்றி ஐம்பது கன்றுகள் பங்கேற்றன. வாடிவாசல் வழியாக துள்ளி குதித்து ஓடிய கன்றுகளை பொதுமக்கள் உற்சாகத்தோடு கண்டு ரசித்து ஆரவாரம் செய்தனர். இதில் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இலக்கை கடந்த கன்றுகளுக்கு முதல் பரிசு ஐம்பதாயிரம் ரூபாயும் இரண்டாம் பரிசு முப்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டன. காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலை அடுத்து மாமல்லபுரத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி புராதன சின்னங்களை பார்வையிட வரும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் கைப்பைகள், உடைமைகள் தீவிரமாக சோதனை செய்யப்படுகின்றன. கடற்கரை கோவில், வெண்ணெய் உருண்டை பாறை உள்ளிட்ட முக்கிய இடங்களில் தொல்லியல் துறை மத்திய பாதுகாப்பு படையினருடன் இணைந்து இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.